கக்கூஸ் கழுவுறாங்க, சாலை அமைக்கிறார்கள், கட்டடம் கட்டுற வேலையை பார்க்குறாங்க. அறிவு இல்லாதவங்க, மூளை இல்லாதவங்க, மண்டையில் மூளை இல்லாதவங்க, ஹிந்தி பேசுகிறவன் பூரா இப்படி தான் இருப்பான்.
இல்ல, அதெல்லாம் பேசியிருக்காங்க சார், அதெல்லாம் மறுக்கல, அதெல்லாம் மறுக்கலையே.
இப்படிலாம் சார் பேசுனதா பேசுனாங்கன்னு சொல்லக்கூடாதா?
ம்.
பேசுனாங்களா இல்லையா?
பேசுனாங்க, அது ரெக்கார்ட்ல இருக்கு.
அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. பேசுனாங்களா இல்லையா? எதுக்கு பேசுறீங்க நீங்கள்? What is your problem? எதுக்காக நீங்கள் பேசுறீங்க? இன்னொரு இன்னொரு மாநில மக்களை கேவலமாக தரக்குறைவாக பேசுவதற்கு யார் நீங்கள்? ஒரு தமிழன் அப்படி பேசுவானா? பாரதியார் என்ன சொல்றார்? யாமருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மொழிகளுடைய பெருமைகள்லாம் எப்படி பேசுறாரு? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா இன்னொருத்தன். இப்படி எல்லாருடையும் சேர்ந்து வாழ வேண்டிய ஒரு நாட்டில், இந்திய திருநாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு இவன் மோசம், அவன் மோசம், இவன் பீகாரி வந்து கக்கூஸ் கழுவுதான் லாய்க்கு, இப்படிலாம் பேசுகிறவன் சொல்லிதாங்க ஆகணும்.